கப்பல் மூலம் வருடத்திற்கு 4 முறை மாத்திரம் கிடைக்கும் உணவுப் பொருட்களை கொண்டு வாழும் மக்கள். மறுபுறத்தில் தீவில் நிர்மாணிக்கப்பட்டு வரும் ரகசிய தளம். வெறுமனே 350 பேர் மாத்திரம் வாழும் சிறிய தீவில் எதற்காக இந்த தளம்? சீனாவை குறிவைத்தா இந்த திட்டம்? அப்படி அந்த தீவில் என்னதான் இருக்கின்றது? இது தொடர்பிலான முழுமையான தகவல்களை காணொலியை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. Welcome to the Galaxy. நான் உங்கள் தனுஷியா ஞானசேகரன். மற்றொரு பிரபஞ்சம் தொகுப்பில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. கப்பல் மூலம் வருடாந்தம் 4 முறை கிடைக்கும் உணவுப் பொருட்களை கொண்டு வாழும் மக்கள் பற்றி உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும்? அகலேகா இந்திய பெருங்கடலில் மொரிஷியஸின் கட்டுப்பாட்டில் இருக்கும் ஒரு சிறிய தீவு. இந்த தீவின் பரப்பளவு வெறுமனே 25 கிலோமீட்டர். சனத்தொகை வெறுமனே 350 பேர். மீன்பிடியும் தெங்குச் செய்கையும் இங்கு வாழும் மக்களின் பிரதான ஜீவனோபாயமாகும். இந்த தீவில் வாழ்பவர்களுக்கும் வெளியுலகத்துக்குமான தொடர்பு மிக குறுகியதாகவே காணப்படுகின்றது. 1965ஆம் ஆண்டு பிரித்தானிய காலனித்துவத்தின் கீழ் இருந்த சாகோஸ் தீவுகளில் இருந்து வெளியேறியவர்களே தற்போது அகலேகா தீவில் வாழ்ந்து வருகின்றனர். அகலேகா தீவுக்கும் மொரிஷியஸ் தலைநகருக்கும் இடையில் 1100 கிலோமீட்டர் இடைவெளியே காணப்படுகின்றது. அகலேகா தீவில் வாழும் மக்களுக்கு வருடாந்தம் 4 தடவைகள் மொரிஷியஸ் தலைநகரிலிருந்து கப்பல் மூலம் உணவுகள் அனுப்பப்படுகின்றன. இந்த உணவினையே வருடம் முழுவதும் அகலேகா மக்கள் உண்ண வேண்டும். இவற்றையெல்லாம் கடந்து அகலேகா தீவு மக்களுக்கு ஏதேனும் அவசர தேவைகள் அல்லது மருத்துவ உதவிகளை பெற்றுக்கொள்ள நேரிட்டால் அங்குள்ள சிறிய ஓடுபாதையை பயன்படுத்தி விமானத்தின் மூலம் அகலேகா மக்களுக்கு மொரிஷியஸ் தலைநகரத்துக்கு செல்ல முடியும். இவர்களுக்கு ஏற்பட்டுள்ள சிக்கல்தான் என்ன எனும் கேள்வி தற்போது உங்கள் அனைவர் மனதிலும் எழலாம். இந்திய அரசாங்கமும் மொரிஷியஸ் அரசாங்கமும் கடந்த 2025ஆம் ஆண்டு ஒரு ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டிருந்தன. அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் 3 கிலோமீட்டர் தூரம் கொண்ட ஓடுதளத்தை இந்தியா அகலேகா தீவில் அமைக்க உள்ளது. இதுவே புவிசார் அரசியலில் புதிய சிக்கலாகவும் அகலேகா தீவில் வாழும் மக்களுக்கு நெருக்கடியாகவும் அமைந்துள்ளதாக BBC செய்தி வெளியிட்டுள்ளது. எவ்வாறாயினும் இந்தியாவுக்கும் மொரிஷியஸுக்கும் இடையிலான கடல் பாதுகாப்பு சார்ந்த ஒப்பந்தமே கைச்சாத்திடப்பட்டுள்ளதாக இந்தியாவும் மொரிஷியஸும் அறிவித்துள்ளன. இந்தியாவும் மொரிஷியஸும் 1970 முதல் பாதுகாப்பு தொடர்பாக நெருங்கிய உறவை கொண்டுள்ளன.
இதனை கடல் பாதுகாப்பு சார்ந்த ஒப்பந்தமாகவே பார்க்க வேண்டும் எனவும் இதில் வேறு எந்த விடயங்களும் இல்லை எனவும் இரு நாடுகளும் சுட்டிக்காட்டியுள்ளன. மேலும் இந்த தளத்தை இராணுவ பயன்பாட்டு தளமாக அல்லாமல் திறனை மேம்படுத்தும் ஒன்றாகவே இரு தரப்பும் காண விரும்புவதாக லண்டனைச் சேர்ந்த பேராசிரியர் அர்ஷ்பந்த் கூறுகின்றார். இரு நாடுகளின் நியாயப்படுத்தலையும் நிராகரித்துள்ள அகலேகா தீவு மக்கள் எதிர்காலத்தில் இது இந்தியாவின் தளமாக மாறும் அபாயம் உள்ளதா என கேள்வி எழுப்புகின்றனர். அத்துடன் அகலேகா தீவில் உள்ள ஓடுதளத்தில் இந்தியாவின் P-81 ரக விமானம் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாகவும் இந்த தீவு மக்கள் தெரிவிப்பதாக இந்திய ஊடகங்கள் சுட்டிக்காட்டியுள்ளன. இந்தியாவின் இந்த செயற்பாட்டுக்கு மொரிஷியஸ் அரசாங்கமும் உதவுவதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. P-81 ரக விமானம் நீர்மூழ்கி கப்பல்களை தாக்குவதற்காகவும் கடல்வழி பரப்பில் இருக்கின்ற தகவல் தொடர்புகளை கேட்பதற்காகவும் பயன்படுத்தப்படும் விமானம் என குறிப்பிடப்படுகின்றது. எது எவ்வாறாயினும் இந்திய பெருங்கடலில் சீனாவின் இருப்பு அதிகரித்து வருவது குறித்து இந்தியாவும் அதன் நட்பு நாடுகளும் கவலை கொண்டுள்ளன என்பது ரகசியம் அல்ல. இந்த தகவலை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு செய்யுங்க. வணக்கம்.